வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியூருக்கு எங்கே போகக்கூடிய பக்தர்களாக இருந்தாலும் சரி, இந்த பச்சை குத்துறவங்க, டேட்டூ போடுறவங்ககிட்ட நீங்கள் அந்த பச்சை குத்துறீங்க, டேட்டூ போடுறீங்க, எல்லாமே ஓகே தான். அது வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு தொழில். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களுடைய பெயரையோ இல்லை புகைப்படத்தையோ கையில் இல்லை நெஞ்சிலையாவது பச்சை குத்திக்கிறோம். அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம், அதை யாருமே குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த பச்சை குத்துறவங்களும் டேட்டூ போடுறவங்களும் சில விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணும். அதெல்லாம் அவங்க சரியாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பச்சை குத்துறதுக்கு முன்னாடியோ இல்லை டேட்டூ போடுறதுக்கு முன்னாடியோ ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த பச்சை குத்தக்கூடிய அந்த நீடில், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பச்சை குத்தும் போதோ இல்லை டேட்டூ போடும் போதோ அந்த நீடில கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி ஆகணும். சாதாரண ஒரு ஊசி தானே ப்ரோ, அதில் என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்ஜெக்ஷன் போடுறோம், நமக்கு போட்ட ஊசியை இன்னொருத்தருக்கு போட்டால் என்ன ஆகும்? அதே தான் இங்கேயும். தப்பா எடுத்துக்காதீங்க. நமக்கு குத்துன அந்த ஊசியை வச்சு வேற யாருக்கோ இல்லை வேற யாருக்கோ யூஸ் பண்ண ஊசியை மற்றவங்களுக்கோ யூஸ் பண்ணும்போது யாருக்காவது ஒருத்தருக்கு நோய் தொற்று இருந்தால் அந்த நோய் வந்து அடுத்து அதே ஊசியை யாருக்கெல்லாம் வச்சு குத்துறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பரவக்கூடிய நிலை வரும். நீங்கள் எந்த ஊரில் பச்சை குத்துனாலும் உங்கள் கண்ணு முன்னாடி அந்த ஊசியை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணிக்கிறது எல்லாருக்குமே நல்லது.